ம்.
ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம். Perialwar thirumozhi மூன்றாம் பத்து பத்தாம் திருமொழி. நெறிந்தகருங்குழல். நெறிந்தகருங்குழல்
நெறிந்தகருங்குழல் மடவாய்
மடவாய் நின்னடியேன் விண்ணப்பம்
நின்னடியேன் விண்ணப்பம் செறி செறிந்த மணிமுடி த சனகன் சிலையிருத்து
செறிந்த மணிமுடி சனகன் சனகன் சிலை இருத்து நினை கொணர்ந்தது அறிந்து அரசு களை கட்ட
நினைக்கொடர்ந்தது அறிந்து அரசு களைகட்ட
அருந்தவத்தோன் இடைவிலங்க செறிந்த சிலை கொடு தவத்தை சிதைத்ததும் சிதைத்ததும் ஓர் அடையாளம்.
அருந்தவத்தோன் இலை விளங்க செறிந்த சிலை கொடு தவத்தை சிதைத்ததும் ஓர் அடையாளம்.
நெறிந்தகருங்குழல் மடவாய் நின்னடியேன் விண்ணப்பம் செறிந்த மணிமுடிச் சனகன் சிலை இருத்து நினை கொணர்ந்தது அறிந்தே அரசு களை கட்ட அருந்தவத்தோன் இடைவிலங்க செறிந்த சிலை கொடு தவத்தை சிதைத்ததும் ஓர் அடையாளம். அல்லியம் பூமலர் கோதாய் அடிபணிந்தேன் விண்ணப்பம் சொல்லுகேன் கேட்டருளாய்
அல்லியம் பூமலர் கோதாய் அணிபணிந்தேன் விண்ணப்பம் சொல்லுவேன் கேத்தருளாள்
கேட்டருளாய்
கேத்தருளாய்
துணை மலர் துணை மலர்கண்
துணைமலர் துளை துணை மலர்கண் மடமானே எல்லியம் போரின் இருத்தல்
மடமானே எல்லியம் போதின் இருத்தல் இருந்த தோ இருந்ததோர் இடவகையில் மல்லிகை மாமாலை கொண்டு
இருந்த இருந்ததோர் இளவகையில் மல்லிகை மாமாலை கொண்டு அங்கே ஆத்ததும் ஓர் அடையாளம்.
அங்கு ஆர்த்ததும் ஓர் அடையாளம். அல்லியம் பூமலர் கோதாய் அடிபணிந்தேன் விண்ணப்பம் சொல்லுகேன் கேட்டருளாய் துணை மலர்கண் மடமானே எல்லியம் போதினி எல்லியம் போதினி திருத்தல் போதினி திருத்தல் போதினி திருத்தல் போதின் இனி திருத்தல் எல்லியம் போதின் இனி திருத்தல் இருந்ததோர் இடவகையில் மல்லிகை மாமாலை கொண்டு அங்கு ஆர்த்ததும் ஓர் அடையாளம்.
எல்லி எல்லியம் போதில்
கலக்கிய மாமனத்தனனாய்
கலக்கியா மாமலர் தனராய் கைகேசி வரம் வேண்டா மலக்கியா
கைகேசி வரம் வேண்ட மலக்கிய மாமனத்தனனாய்
மாமலர் தனராய் மன்னவனும் மராத்து ஒழிய.
மன்னவனும் மறாது ஒழிய.
குலக்குமரா
குரக்குமரா
காடுரைய போ என்று விடை கொடுப்ப
காடுரையா போ என்று விடை கொடுக்க
இலக்குமணன் தன்னொடும்
இலக்குமணனும் தன்னோடும் அங்கு ஏகியது ஓர் அடையாளம்.
அங்கு ஏகியது ஓர் அடையாளம். கலக்கிய மாமனத்தனளாய் கைகேசி வரம் வேண்ட மலக்கிய மாமனத்தனாய் மன்னவனும் மறாதொழிய குலக்குமரா காடுரைய போ என்று விடை கொடுப்ப இலக்குமணன் தன்னொடும் அங்கேகியது ஓர் அடையாளம். வாரணிந்த வார் அணிந்த முலை மடவாய் வைதேவி விண்ணப்பம் தேரணிந்த அயோத்தியர்கோன்
வாரணிந்த வாரணிந்த முலைமடவாய் வைதேகி விண்ணப்பம் தேரணிந்த அயர் அயோத்தியர்கோய்
அயோத்தியர்கோன்
கோன் அயோத்தியர்கோன் பெருந்தேவி கேட்டருளாய் கூரணிந்த வேல்வலவன் குகனோடு கங்கை தன்னில் சீரணிந்த தோழமை கொண்டதும் ஓர் அடையாளம்.
பெருந்தேவி கேட்டருளாய் கூரணிந்த வேல்வலவன் குகனோடும் கங்கை தன்னில் சீரணிந்த தோழமை கொண்டதும் ஓரடையாளம். வாரணிந்த முலை மடவாய் வைதேவி விண்ணப்பம் தேரணிந்த அயோத்தியர்கோன் பெருந்தேவி கேட்டருளாய் கூரணிந்த வேல்வலவன் குகனோடும் கங்கை தன்னில் சீரணிந்த தோழமை கொண்டதும் ஓர் அடையாளம். மானமறு மின்னோக்கி வைதேவி விண்ணப்பம் கானமரும் கல்லதற்போய் காடுரை காடுரைந்த காலத்து தேனமரும் தேனமரும் பொழிற்சாரல் சித்திரக்கூடத்து இருப்ப
மானமறு நோக்கி வைதேகி விண்ணப்பம் கானமரம் கண்ணகர் போய் காடுரைந்த காலத்து தேனமரம் பொழிச்சாரர் சித்திர கூடத்தில் இருப்ப பால்மொழியாய்
பால்மொழியாய் பரத நம்பி பணிந்ததும் ஓரடையாளம்.
பரத நம்பி பணிந்ததும் ஓர் அடையாளம்.
பானமரு மென்னோக்கி வைதேவி விண்ணப்பம் கானமரும் கல்லதற்போய் காடுரைந்த காலத்து தேனமரும் பொழிற்சாரல் சித்திரக்கூடத்திருப்ப பால்மொழியாய் பரத நம்பி பணிந்ததும் ஓர் அடையாளம். சித்திரக்கூடத்து இருப்ப
சித்திரக்கூடத்தில் இருப்ப திருக்காக்கை முளைத்தீண்ட சித்திரமே கொண்டெறிய அனைத்துலகம்
சிறுகாக்கை முளை தீண்ட அத்திரமே கொண்டெறிய அனைத்துலகும் திரிந்தோடி வித்தகனே இராமாவோ நின்னபயம் என்றழைப்ப
இருந்தோடி வித்தகனே ராமாவோ முன்னபயம் என்று அழைக்க அதை அழைப்ப உத்திரமே அதை கண்ணை அறுத்ததும் ஓர் அடையாளம்.
அழைப்ப அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததும் ஓர் அடையாளம். சித்திர கூடத்திருப்ப சிறுகாக்கை முலை தீண்ட அத்திரமே கொண்டெறிய அனைத்துலகும் திரிந்தோடி வித்தகமே வித்தகனே இராமாவோ நின்னபயம் என்றழைப்ப அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததும் ஓர் அடையாளம். மின்னொத்த நுண்ணிடையாய் மெய்யடியேன் விண்ணப்பம் பொன்னொத்த மானொன்று புகுந்து இனிது விளையாட
மின்னொத்தா நுண்ணிடையாய் மையடியேன் விண்ணப்பம் பொன்னொத்தா மானொன்று புகுந்து இனிது விளையாட நின்னம்பின் வழி நின்று இலை பிடித்து
நின்னன்பின் வழி நின்று சிலை பிடித்து எம்பிரான் ஏக
எம்பிரான் ஏக பின்னே அங்கு இலகுமணன் பிரிந்ததும் ஓர் அடையாளம்.
பின்னே அங்கு இலக்குமணன் பிரிந்ததும் ஓர் அடையாளம். மின்னொத்த நுண்ணிடையாய் மெய்யடியேன் விண்ணப்பம் பொன்னொத்த மானொன்றே புகுந்தினிது விளையாட நின் அன்பின் வழி நின்று சிலை பிடித்து எம்பிரான் ஏக பின்னே அங்கு இலக்குமணன் பிரிந்ததுமோர் அடையாளம். மைத்தகு மாமலர் குழலாய் வைதேவி விண்ணப்பம் ஒத்த புகழ் வானரக்கோன் உடனிருந்து நினைத்தேட
மைத்தகு மாமலர் குழலாய் வைதேவி விண்ணப்பம் முத்த புகழ் வானரக்கோன் உடனிருந்து நினைத்தேட
அத்தகு சீர் அயோத்தியர்கோன் அயோத்தியர்கோன்
அத்தது பீர் அயோத்திய கோல் அயோத்திய கோன் அடையாளம் இவை மொழிந்தார்.
அடையாளம் இவை மொழிந்தான். இத்தகையால் அடையாளம் ஈது அவன் கைமோதிரமே.
வித்தகையார் அடையாளம் ஈது அவர் கைமோதிரமே.
மைத்தகு மாமலர் குழலாய் வைதேவி விண்ணப்பம் ஒத்த புகழ் வானரக்கோன் உடனிருந்து நினைத்தேட அத்தகு சீர் அயோத்தியர்கோன் அடையாளம் இவை மொழிந்தான். இத்தகையால் அடையாளம் ஈதவன் கை மோதிரமே. திக்கு நிறை புகழாளன் தீவேள்வி சென்ற நாள் மிக்க பெரும் சபை நடுவே
திக்கு நிறை புகழாளன் தீவேண்வி சென்ற நாள் மிக்க பெரும் சபை நடுவே மிக்க பெரும் சபை நடுவே வில்லிருத்தான் மோதிரம் கண்டு ஒக்குமார் அடையாளம் ஹனுமான் என்று உச்சி மேல் வைத்துக்கொண்டு உகந்தழலால் மலர் குழலாய் சீதையுமே
நடுவே வில்லிருத்தான் மோதிரம் கண்டு ஒக்குமால் அடையாளம் அனுமான் என்று உச்சி மேல் வைத்துக்கொண்டு உகந்தனலால் மலர்குழலாள் சீதையுமே திக்கு நிறை புகழாளன் தீவேள்வி சென்ற நாள் மிக்க பெரும் சபை நடுவே வில்லிருத்தான் மோதிரம் கண்டு ஒக்குமால் அடையாளம் அனுமான் என்று உச்சி மேல் வைத்து கொண்டு உகந்தனளாள் மலர்குழலாள் சீதையுமே வாராரும் முலை மடவாள்
வாராரும் முலைமடைவாய்
வைதேவி தனை கண்டு
வைதேவி தன்னை கண்டு சீராரும்
சீராரும் தில திரளும் திரள் அனுமன் தெரிந்துரைத்த அடையாளம் பாராரும் புகழ் புதுவை பட்டர்பிரான் பாடல் வல்லார் ஏறாரும் வைகுந்தத்து இமையவரோடு இருப்பாரே.
சில அனுமன் திறந்துழைத்த அடையாளம் பாராரும் புகழ் புதுவை பட்டர்பிரான் பாடல் வல்லாள் ஏறாரும் வைகுந்தத்து இமையவரோடு இருப்பாரே.
வாராரும் முலை மடவாள் வைதேவி தனை கண்டே சீராரும் திரள் அனுமன் தெரிந்துரைத்த அடையாளம் பாராரும் புகழ் புதுவை பட்டர்பிரான் பாடல் வல்லார் ஏறாரும் வைகுந்தத்தே இமையவரோடு இருப்பாரே. ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம்.